முன்னெல்லாம் ஜோசப் விஜய்னு போட்டுப்பீங்க, இப்ப அப்படி பண்றது இல்ல. முன்னெல்லாம் பாழ் நெத்தியோட வருவீங்க, இப்பெல்லாம் நெ- நெத்தியில குங்குமம் விட்டுட்டு இப்போ திலகத்தோட வர்றீங்க அப்படின்னு நான் சொல்லலாம். இப்ப திமுக வந்து இன்னொரு முப்பது வருஷத்துக்கு அதனுடைய தொண்டர்கள் வந்து இந்த குடும்பத்துக்கு வேலை செய்யறதுக்கு தான் நாங்க பிறந்திருக்கோம், இவங்களை முதல்வராக்கிறதுக்கு தான் நாங்க பிறந்திருக்கோம்னு தீர்மானம் பண்ணிட்டா நீங்க என்ன பண்ண முடியும்? அதாவது தமிழருங்கிறதுக்காக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டாரா? இல்லையே, தமிழ்நாட்டுல எத்தனையோ பேர் இருக்காங்களே. ஆர் எஸ் எஸ் காரருங்கிறதுக்காக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டாரா? செந்தூர பூவே படத்துல உனக்கு நடிச்சு கொடுத்ததுனாலதான் ஹிட்டுனா என்னன்னே உனக்கு தெரிஞ்சது. அதுக்கு முன்னாடி நீ எடுத்த படம் எல்லாம் ஊத்தி மூடி அசிங்கமா ஆபாசமான படங்களா தான் இருந்தது. திமுக கள்ள ஓட்டு போடுறதை தடுக்கவா முடியும்? முடுக்க முடியாது. ஆனால் தமிழ்நாட்டுக்கு எஸ்ஐடி அனு எஸ்ஐஆர் அனுப்பலாம். எஸ்ஐஆர் வந்து நவம்பர்ல நோட்டீஸை கொடுத்து டிசம்பர் ஜனவரிக்குள்ள எஸ்ஐஆர் ரெடி பண்ணலாம். ஏதாவது ஒரு விதத்துல தொண்ணூத்தி ஒன்பதுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கும் சிபிஆர் அவர்களுடைய நிலையிலிருந்து ஏதாவது மாற்றங்கள் இது வரைக்கும் வந்திருக்கா? அந்த மாதிரி இவர் என்ன பண்ணுவாரு, தவெக வந்து வெற்றி பெற, அதாவது முதல் தேர்தலை சந்திக்கிற வரைக்கும் ஒரு அறுபது படம் கூட வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என் படம் இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. எனக்கும் ஒரு
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட துக்ளக் வாசகர் டிடிஎஸ் ரவி சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கேள்விகள் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், துணை ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பாளர் அறிவிக்கப்பட்டிருக்காங்க. முதலமைச்சர் என்ன பேசியிருக்காருன்னா, தமிழன் என்ற முகமூடி போட்டு பாஜக தமிழ்நாட்டுல அரசியல் பண்ண பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விமர்சிக்கிறாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, முகமடி பத்தி அவருக்கு தான் தெரியும். ஏன்னா சரியான ஆள் அவர் தான். மத்திய அரசினுடைய அத்தனை திட்டங்கள்லயும் தமிழ்நாடுக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ல எல்லாம் அதுக்கு மேல லேபிளை ஒட்டி ஆஹ் அது தமிழக அரசு கொடுத்த மாதிரி காட்டிக்கொள்ற வேலையை வந்து தொடர்ந்து திமுக சிறப்பா செய்யும். ஆஹ் கருணாநிதி ஐயா வந்து அதுக்கு மேல அவர் வந்து என்ன பண்ணுவாருன்னா, இப்ப நான் பேசுறேன்னா நான் வந்து யாதவனா, பிராமணனா, ரெட்டியாரா, ஆஹ் பல்லரா, க இது கல்லரா, பறையரா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து அது கருத்து சொல்லுவாரு. நான் கொஞ்சம் கருப்பா இருந்தா அண்டங்காக்கான்னு சொல்லுவாரு. அதெல்லாம் அவருக்கு தான் தெரியும். முகமுடி போடுவதும் வேஷம் போடுவதும் அவருக்கு தான் தெரியும். நாம ஒரு மனிதனை தேர்ந்தெடுத்தா அவன் வந்து ஏதோ ஒரு விதத்துல மேகாலயால பிறந்திருப்பான், இல்ல ஷில்லாங்ல பிறந்திருப்பான், இல்ல பிலிப்பைன்ஸ்ல பிறந்திருப்பான். தேர்ந்தெடுத்ததுக்கு அப்புறம் போய் திரும்பி பிறந்துட்டு வர போறாரா? அவர் வந்து நானோ நீங்களோ அல்லது ஸ்டாலின் ஐயாவோ இன்னார் இடத்துல இங்க பிறக்கணும்னு சொல்லி பிறந்தோமா?
இல்ல.
நாம வேண்டிக்கிட்டு இன்னாராக இந்த பொருளாதாரத்துல இந்த பெற்றோருக்கு பிறக்கணும்னு சொல்லி நம்ம பிறந்தோமா? நான் கர்ம பலன்னு அதையும் அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. சோ ஒருத்தன் பிறந்தாச்சு, அவன் தமிழனா பிறந்தானோ ஆந்திராவா பிறந்தானோ பிறந்தாச்சு. பிறந்த பிறகு அவர் இப்போ ஜ இப்போ சந்திரபாபு நாயுடு கிட்ட போய் நீங்க மணவாடு தானே, நீங்க ஏன் அவரை ஆதரிக்கலன்னு கேட்டா அவர் என்ன சொல்லுவாரு? இல்லைங்க, அவர் ஏற்கனவே நாக்சலைட் பிரச்சனையில வந்து வேற ஒரு மாதிரி தீர்ப்பு கொடுத்திருந்தாரு, மணவாடுவாக இருந்தாலும் நாங்க வந்து அதை ஏத்துக்கல அப்படின்னு அவர் சொல்லுவாரு. ஜெகன் கிட்ட போய் கேட்டீங்கன்னா என்ன சொல்லுவாரு? என்டிஏவுடைய ஆளாக இருந்தாலும் ஆந்திராவை சேர்ந்தவராக இருந்தாலும் அவர் வந்து எங்களுக்கு ஒத்து வரல, அதனால நாங்க வந்து அவரை தேர்ந்தெடுக்கல, நாங்க சிபிஆரை தேர்ந்தெடுக்கிறோம்னு அரசியல் ரீதியாக ஆட்சியல் ரீதியாக கருத்து வைப்பாங்க. திமுகவுக்கு மட்டும்தான் எப்போதுமே குலம், குணம், பரம்பரை, எந்த ஊரு எல்லாத்தையும் சொல்லுவாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு கேட்கிறேன், செஸ்ல வந்து ஒருத்தர் வந்து போய் சாம்பியன்ஷிப் கிராண்ட் மாஸ்டர் டைட்டில் வாங்கிட்டு வராரு. நீங்க என்ன சொல்றீங்க? My Chennai பாய் அப்படிங்கிறார். ஸ்டாலின் ஐயா என்ன சொல்றாரு? சென்னை பாய் போய் வாங்கிட்டு வந்தாருங்கிறாரு. நாயுடு என்ன சொல்றாரு? மணவாடு தெலுங்குவை சார்ந்தவர் வாங்கியிருக்காருன்னு சொல்றாரு. ரெண்டும் உண்மைதானே? அவர் பிறந்தது ஆந்திரால, ஆனால் வளர்ந்தது சென்னையில.
சென்னை.
சோ ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு காரணத்துக்காக ஒன்னத்தை அடையாளப்படுத்திப்பாங்களே ஒழிய அடையாளமே வாழ்க்கை. யோசிச்சு பாருங்க. அதாவது தமிழருங்கிறதுக்காக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டாரா? இல்லையே, தமிழ்நாட்டுல எத்தனையோ பேர் இருக்காங்களே. ஆர் எஸ் எஸ் காரருங்கிறதுக்காக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டாரா? கடந்த பதினைந்து வருடம் தவிர பிஜேபியில இருக்கக்கூடிய எல்லாருமே ஆர் எஸ் எஸ் சார்ந்தவர்கள் தானே. அப்போ ஒரு மனிதனுக்கு வந்து எதுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார்? ராஜ்யசபால நிறைய பேரை சமாளிக்கணும், கமல் பேசினா அதை முதல்ல புரிஞ்சு கொள்ளணும், புரிஞ்சுக்கிட்டு வேற பதில் சொல்லணும், ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. இதையெல்லாம் பார்த்துட்டு பொறுமையா டீல் பண்ணக்கூடிய ஒரு இவர் தான் அப்படின்னு சொல்லி தேர்ந்தெடுக்கிறாங்க. இதுல என்ன தவறு இருக்கு? இதுக்கு எதுக்கு போய் தேவையில்லை முகமுடியெல்லாம் கொடுக்கணும்?
சரி, இப்போ சரி இப்போ வந்து விமர்சிக்கும் போது என்ன விமர்சிக்கிறாங்கன்னா, ஸ்டாலின் வந்து தமிழர்களுக்கு எதிரானவர், சிபிஆர் வந்து ஆதரிக்க, தமிழர் இருக்கிறதுனால ஆதரிக்கணும் அப்படின்னு ஒரு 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 கட்டாயத்தை உருப்ப உருவாக்கும் போது அவர் அந்த மாதிரி சொல்றாரு.
இப்ப மட்டுமா உருவாக்குறோம்? பி வி கிரி விஷயத்துல கேட்டோம். பி வி கிரி தமிழர் தானே?
ஆமா.
திமுக யாருக்கு ஓட்டு போட்டுச்சு? நீலம் சஞ்சீவ ரெட்டிக்கு தானே ஓட்டு போட்டுச்சு.
ஆமா சார்.
அதே மாதிரி அதுக்கு பின்னாடி அப்துல் கலாம் வந்து தமிழர் தானே, விஞ்ஞானி தானே, இஸ்லாத்தில் பிறந்தவர் தானே, ஆனால் அவருக்கு நீங்க மறுப்பு தெரிவிச்சீங்க. ஜி கே மூப்பனார் வந்து தமிழர் தானே, வேட்டி கட்டிய தமிழர் தானே, நீங்க அதை ஒத்துக்கிடலையே. ஆக இதுக்கு மட்டுமா அப்படி சொல்றோம்? உங்க வரம் பரம்பரையே அப்படித்தான் இருக்கு, உங்க வரலாறே அப்படித்தான் இருக்கு. உங்களை தவிர வேற யாரும் தமிழ்நாட்டிலிருந்து போயிடக்கூடாது, மாறனை தவிர வேற யாரும் தமிழ்நாட்டிலிருந்து அடையாளப்படுத்திக் கொள்ளப்படக்கூடாது. அதுக்காக நீங்க ஒரு ஒரு முறையும் ஒரு ஒரு காரணம் சொல்லுவீங்க. இந்த ஒரு பழைய ஜோக்கு தான் இருந்தாலும் சொல்றேன். வெண்டைக்காய் வாங்கிட்டு வந்தான் புருஷன், சமைச்சுக்கோ அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்தான். பொண்டாட்டி என்ன பண்ணா, என்ன வாங்கிட்டு வந்திருக்க வெண்டைக்காய், எல்லாம் முத்தலா இருக்கே அப்படின்னு சொன்னான். அடுத்த நாள் போய் வாங்கிட்டு வந்தான். வாங்கிட்டு வந்த போது என்ன வாங்கிட்டு வந்திருக்க வெண்டைக்காய், எல்லாமே ரொம்ப எலசா இருக்கு அப்படின்னு. மூணாவது நாள் போய் அவன் கரெக்டா வாங்கிட்டு வந்தான். அப்போ டெய்லி வெண்டைக்காய் தான் நீ வாங்குவியா அப்படின்னு அதுக்கும் திட்டுனா. திட்டுற பொண்டாட்டிக்கிட்ட போய் புருஷன் என்ன பண்ண முடியும்?
அந்த மாதிரி தான் த திமுக நிலைமையோ இல்லை அதிமுக நிலைமையோ இருக்குன்னு சொல்றீங்க.
எதையாவது விமர்சித்து கொண்டே இருக்கணும். தான் செய்யாத எல்லாத்துக்கும் எதிர்வாதம் வைக்கணும். ஆட்சி அவியல் செய்யும் போது ஒரு மாதிரி நடத்தணும், குவியல் செய்யும் போது ஒரு மாதிரி பேசணும். இது அவங்களுடைய இயல்பு.
சரி, இப்போ திமுக சார்பா என்ன சொல்றாங்கன்னா, இங்க வந்து கருத்தியல் யுத்தமா நாங்க பாக்குறோம். இப்போ வந்து கான்ஸ்டியூஷனை வந்து பாதுகாக்கிறவங்க, இன்னொரு சைடு வந்து கான்ஸ்டியூஷனை வந்து அழிக்கணும்னு நினைக்கிறவங்க. அதனால நாங்க இந்த தேர்தல வந்து கான்ஸ்டியூஷனை பாதுகாக்கிறவங்க சைடு நிக்கிறோம் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க.
இப்போ தொண்ணூத்தி ஒன்பதுல சிபி ராதாகிருஷ்ணன் எம்பி பதவிக்கு நிக்கிறாரு. அப்ப அவருக்கு அந்த திமுக கூட்டணியில தானே அவருக்கு சீட்டை கொடுத்தாங்க.
ஆமா.
அப்பத்தானே வாழ்க்கையிலே முதல் முதலையா திமுக வந்து டிஎம்கே இந்த டெல்லியை பார்த்தது. அதுக்கு முன்னாடி மாறன் மட்டும்தான் கும்மிடி பூண்டி தாண்டி எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. தொண்ணூத்தி ஒன்பதுல சிபிஆர் கிட்ட கொடுக்கும்போது எந்த கருத்தியல்ல அவர் அன்னைக்கு இருந்தாரு. அதுக்கப்புறம் எந்த யூனிவர்சிட்டியில படிச்சு அவர் திடீர்னு ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் எங்கேயாவது போய் விடுதலை புலி இயக்கத்துல போய் ஜாயின் பண்ணிட்டாரா, இல்ல ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாத கும்பல்ல போய் சேர்ந்துட்டாரா? ஏதாவது ஒரு விதத்துல தொண்ணூத்தி ஒன்பதுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கும் சிபிஆர் அவர்களுடைய நிலையிலிருந்து ஏதாவது மாற்றங்கள் இது வரைக்கும் வந்திருக்கா? அவர் ஒரு காரியகர்த்தா
இல்ல, அவர் ஆர்எஸ்எஸ் காரியகர்த்தா ஆர்எஸ்எஸ் காரியகர்த்தாவா தான் இருக்காரு.
இருந்திருக்காரு. சோ இட்ட பணியை செய்வதுதான் காரியகர்த்தாவுடைய வேலை. அந்த இட்ட பணி என்ன, நான் யார் தெரியுமா, என்ன போய் இப்படி பண்ண சொல்றீங்களா அப்படின்லாம் காரியகர்த்தா கேட்க மாட்டாங்க. அந்த ஒழுக்கத்தில் வந்தவர் சிபிஆர். இவங்களுக்கும் ஒழுக்கத்துக்கும் சம்பந்தம் இல்லை.
சரி, இப்போ ரீசெண்டாக நடந்த மதுரை மாநாட்டில் வந்து பாஜக வந்து அதிமுகவை வந்து அடிமை கட்சியா வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பேசியிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல இல்ல விஜய் வந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி ஐந்து வருடமா அரசியல் எல்லாம் பார்த்து, அவரிடம் ஐம்பது அறுபது வருடமா அரசியல்ல ஆழ்ந்து பதிஞ்சு ஆலோசனை செய்யக்கூடியவர்கள் எல்லாம் வைத்துக் கொண்டிருக்கிறதுனால அவர் ஒரு கருத்து சொன்னா அது கரெக்டா தான் இருக்கும் என்னை பொறுத்த வரைக்கும். ஆனால் எந்த அடிமையை நீங்கள் வைத்துக் கொண்டிருந்தீர்களோ, அதிமுக அடிமைன்னு நீங்க சொல்றீங்களோ, பாஜக அடிமைன்னு வைத்திருக்குன்னு சொல்றீங்களோ, ஒடிசால வந்து பட்நாயக் அடிமையாக்க நினைத்ததா, மகாராஷ்டிரால சிவசேனாவை அடிமையாக்க நினைத்ததா, அல்லது மற்ற மாநிலங்கள்ல வந்து நிதிஷ்குமாரை வந்து அடிமையாக்க நினைத்ததா? மூணு வாட்டி அவர் ஜம்ப் பண்ணி ஓடி போய் என்டிஏல இருந்து ஓடி போய் திரும்பி வந்தார் இல்லையா? அவர் நல்லவருங்கிறதுனால தானே திரும்ப சேர்க்கப்பட்டாரு. அடிமைங்கிற வார்த்தையை எப்படி நீங்க பயன்படுத்தலாம்? நான் பயன்படுத்தலாம். நீங்க குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவர், முன்னெல்லாம் ஜோசப் விஜய்னு போட்டுப்பீங்க, இப்ப அப்படி பண்றது இல்ல. முன்னெல்லாம் பாழ் நெத்தியோட வருவீங்க, இப்பெல்லாம் நெ நெத்தியில குங்குமம் விட்டுட்டு இப்போ திலகத்தோட வர்றீங்க அப்படின்னு நான் சொல்லலாம். எங்களுக்கு தெரிந்த சுதந்திர போராட்ட வீரர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லலாம். அடிமைங்கிற வார்த்தையை விஜய் சொல்லக்கூடாது. ஒரு தேர்தலில் நின்று வெற்றி பெற்று விட்டு அவருடைய அவருடைய கொள்கையெல்லாம் வைத்து வெற்றி பெற்று விட்டு அதுக்கப்புறம் பேசலாம். இப்ப கூட அவர் பேசலாம், தப்பு கிடையாது. முந்திரி கொட்டைத்தனம் அப்படிங்கிறது வந்து தப்பே கிடையாது. முந்திரி கொட்டையா இருந்தா தான் நீங்க தவறுகளிலிருந்து திருத்தி ஒரு பெரிய இது என்ன சொல்லுவீங்க, கடலை உருண்டையாக வருவீங்க. அதனால நீங்க அதை பேசுறதுல தப்பு இல்லை. ஆனால் அந்த கருத்து தப்பு.
சரி, இப்போ
அதிமுக அடிமையா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. காரணம் என்னன்னா, அதிமுக தலைமையில் தான் இங்க வந்து கூட்டணி நடக்குங்கிறத உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பிஜேபியினுடைய தலைவர் அமித்ஷா சொல்லிட்டாரு. என்டிஏல முதல்ல சேர்ந்ததே அதிமுக தான். என்டிஏல அதிமுக வலுக்கட்டாயமா கூட்டி ஓடி கூட்டிட்டு போனாரா வாஜ்பாய்? தொண்ணூத்தி ஆறுல படுதோல்வி சந்திக்க வேண்டிய அவசியம் அதிமுகவுக்கு ஏற்பட்டது. புடவைகள் செருப்புகள்லாம் கணக்கு காட்டி ஊழல் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி திமுகங்கிற ஒரு ஊழல் சாம்ராஜ்யம் வந்து குற்றஞ்சாட்டியது. நாம் எல்லாரும் நம்பினோம், அதிமுகவுக்கு ஓட்டு போட தவிர்த்தோம். தொண்ணூத்தி ஆறுல படுதோல்வியை சந்திச்சது. தொண்ணூத்தி எட்டுல பிஜேபியோட சேர்ந்தது அதிமுக தானே. ரெண்டு கட்சியுமே ஒருத்தரை ஒருத்தர் பரஸ்பரமாக அழைத்து கொண்டார்கள்ங்கிறது உண்மைதானே. அப்ப இன்னைக்கு எப்படி திடீர்னு அவங்க அடிமையாவாங்க?
ஆமா. சரி, இப்போ மேடையில் பேசும்போது இன்னொரு முக்கியமான விஷயம் பேசுறாரு. அவரு பேசும்போது என்ன ப- பண்றாருன்னா, அதிமுக ஓட்டையும் இல்ல வந்து தேமுதிக ஓட்டையும் குறி வச்சுதான் அவர் வந்து காய்கள் நடத்தி நகர்த்திட்டு இருக்காரோ. ஏன்னா அஹ், அதிமுக தொண்டர்கள் வந்து அவங்களுக்கு வந்து அஹ், இப்போ வந்து கட்சி எப்படி இருக்கு, யார்கிட்ட இருக்குன்னு தெரியும், அவங்க கரெக்டான டிசிஷன் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன் அப்படின்னு பேசுறாரு.
யாரு? ஆமாங்க, முதல்ல வந்து அஞ்சு பேர் படத்தை வச்சாரு. அம்பேத்கர், காமராஜ், அதுவே ஒத்து வரல, இருந்தாலும் ரெண்டுத்தையும் பக்கத்துல பக்கத்துல வச்சார், தப்பு இல்லை. அம்பேத்கர் ஒரு மிகப்பெரிய ஆளு, காமராஜ் ஒரு மிகப்பெரிய ஆளு. ரெண்டு பேருக்கும் நிறைய கருத்து வேற்றுமை இருந்தாலும் ரெண்டு பேரும் மாபெரும் தலைவர்கள் வைத்தாரு. அதற்கப்புறம் வேற யார் பேர் வைத்தாரு? நம்ம அஞ்சல அஞ்ச அந்த அம்மா, அவங்க பேர் மறந்து, அஞ்சலை அம்மாவுடைய ஆஹ் அவங்கள நினைவுறுத்தி வைத்தது ஒரு மிகப்பெரிய விஷயம்.
அஞ்சலை அம்மா. அஞ்சலை அம்மா.
அதே மாதிரி ஒரு இன்னொரு ரெண்டு படம் வைத்தாரு. அப்புறம் என்ன பண்ணாரு, சிலபஸ்ல இது பத்தலையே, இதை வச்சா ஓட்டு வராதேன்னு முடிவு பண்ணி அண்ணாதுரை படத்தை வச்சாரு. அப்புறம் எம்ஜிஆர் படத்தை வச்சாரு. அப்புறம் விஜயகாந்த் படத்தை வச்சுட்டாரு. விஜயகாந்த் படத்தை வச்சதுக்கு சீமான் ஒரு எதிர்ப்பு தெரிவித்து அதுக்கு பிரேமலதா வந்து தெளிவா பதில் சொல்லிட்டாங்க. ஏங்க, வாழற காலத்துல நீ வந்து ஒரு வேலையும் பண்ணல, செந்தூர பூ படத்துல உனக்கு நடிச்சு கொடுத்ததுனாலதான் ஹிட்டுன்னா என்னன்னு உனக்கு தெரிஞ்சது. அதுக்கு முன்னாடி நீ எடுத்த படம் எல்லாம் ஊத்தி மூடி அசிங்கமா ஆபாசமான படங்களா தான் இருந்தது. இருந்தும் நீ வந்து கடைசி வரைக்கும் பண்ணல. ஆனா கோட்டு படம் ஓடாதுன்னு அஞ்சு படம் ஊத்தின உடனே கோட்டு படத்துல நீ தேவையில்லாம அனிமேஷன்ல விஜயகாந்த் ஐயாவை கூட்டிட்டு வர்ற. இப்ப என்னடானா விஜயகாந்த் ஐயாவை பக்கத்துல வச்சுக்கிட்டு இருக்கிற. நாளைக்கு இன்னும் நிறைய படங்களை சேர்ப்பாரு. குமரிமுத்து வரைக்கும் எல்லாருடைய படத்தையும் கண்டிப்பா சேர்த்து, இந்த லேகியம் விற்கிறவர் வந்து ஒரு ஆறு படம் போட்டிருப்பாரு பாத்தீங்களா? இந்த சேலத்து லேகியம் விற்கிறவர் ஒரு ஆறு படம் போட்டிருப்பாரு.
லேக்கியம்.
அந்த மாதிரி இவர் என்ன பண்ணுவாரு, தவெக வந்து வெற்றி பெற, அதாவது முதல் தேர்தலை சந்திக்கிற வரைக்கும் ஒரு அறுபது படம் கூட வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என் படம் இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. எனக்கும் ஒரு ஐம்பதாயிரம் வியூஸ் வருது, அதனால என்னாலையும் ஓட்டு வாங்க முடியும்னு அவர் விஜய நினைச்சிட்டாருன்னா, நான் வந்து பெருந்தன்மையா பேசுறேன், கொழுப்பா பேசுறேன், தயவு செஞ்சு நினைச்சிடாதீங்க. என்னுடைய போட்டோ கூட நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன், கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு நூத்தி அறுபது போட்டோ வச்சா அதுல என் போட்டோவும் அடிப்படையில உங்களுக்கு என்ன உயரமோ அந்த உயரத்துக்கு ஏத்த சொக்கா, உங்க காலருக்கு ஏத்த சொக்கா, உங்க காலருக்கு ஏத்த இடுப்புக்கு ஏத்த பேண்ட் போட்டுக்க பழகிக்கோங்க அப்படின்னு மட்டும்தான் விஜய் ஐயாவுக்கு நம்ம சொல்ல முடியும். ஆனால் விஜய் ஐயாவுக்கு இன்னைக்கு தேதி நாற்பது பிளஸ் பெண்களுடைய வாக்கு, இருபத்தைந்து மைனஸ் வாலிபர்களுடைய வாக்கு இருக்குங்கிறத நான் வெளிப்படையா ஒத்துக்கிறேன். ஆனால் பெரியாரிடம் இருந்து பெரியாரிடம் இருந்து நீங்கள் கட கட கடவுள் மறுப்பு எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னா இன்ஜெக்ஷன்ல இருந்து நீங்க ஃப்ளூயிடு எடுத்த மாதிரி ஆயிடும்.
சரி, இப்போ
இந்த இன்ஜெக்ஷன்ல ஃப்ளூயிடுக்காக தான் இன்ஜெக்ஷனே போடுறது. அவர் கடவுள் மறுப்பு தான் அவருடைய வேலையாகவே இருந்தது. அதுவும் இந்து கடவுள் மறுப்பு தான் இருந்தது, தூக்கிட்டீங்க. அதனால உங்களை முரண்படுவதை தயவு செஞ்சு நிறுத்துங்க, உங்களை முன்னிறுத்துங்க. நீங்க என்ன பேச போறீங்க, யாரை வாழ்விக்க போறீங்க, எதற்காக அரசியலுக்கு வந்திருக்கீங்கிறத தெளிவா பேசுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லதுன்னு நம்ம சொல்லிக்கணும்.
சரி, இப்போ நம்ம ஒரு மேடையில வந்து ஒரு மாநாடு போடுறோம். மாநாட்டுல வந்து தீர்மானங்கள் நிறைவேற்றணும்னா அந்த தீர்மானத்தை வந்து அந்த தொண்டர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு ஒரு முக்கியமான விஷயம். ஒரு தலைவர் வந்து அந்த தீர்மானங்களை பத்தி பேசினாதான் தொண்டர்கள் சும்மா காது கொடுத்தா கேட்பாங்க. அந்த தொண்டை அந்த தீர்மானங்களை கூட நம்ம Twitter ல தான் வெளியிடுற நிலைமையில தான் தவெக இருக்காங்களோ?
இல்ல, இது வந்து நீங்க இந்த கட்சியை தொடங்கி தேர்தலை சந்திக்காத தவெக மேல மட்டும் வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு இல்ல. நீங்க திமுக வந்து அனைத்து கட்சி கூட்டம்னு ஒண்ணு நடத்தும், இல்லைன்னா தன்னுடைய மாநில மாநாடு அந்த மாநாடு இந்த மாநாடுன்னு ஏதாவது நடத்தும். அப்போ வந்து ஒரு முப்பது தீர்மானம் இருபது தீர்மானம் எல்லாம் கொடுக்கும். அந்த தீர்மானங்களை படிச்சீங்கனாலும் உங்களுக்கு புரியவே புரியாது. அதாவது வந்து அந்த தீர்மானம் எதுக்காக போட்டிருக்காங்க, அதுல பாராட்டுவாங்க. அதாவது இவ்வளவு பெரிய அற்புதமான விஷயத்தை செய்த ஸ்டாலின் அவர்களுக்கு வாழ்த்துக்கள், அதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிடும். அதே மாதிரி மகளிரின் மனதை முழுமையாக கவர்ந்த ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றின்னு ஒரு தீர்மானம் இருக்கும், அதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிடும். மற்றபடி இந்த காவேரி பிரச்சனைக்கு ஒரு தீர்மானம் போட்டிருப்பாங்க, மத்திய அரசு சால்வ் பண்ணணும்னு. இவங்க தான் இங்க திமுக, இவங்களோட இந்தி கூட்டணியில இருக்கிறவங்க தான் அங்க காங்கிரஸ். இவங்க ரெண்டு பேர் பேசிதான் முடிவு பண்ணணும், ஏன்னா அது வாரியம் சம்பந்தப்பட்டது, வாரியத்தை அமைச்சதே நான் தான் சொல்லுவாங்க. ஆனா மத்திய அரசு தீர்க்கணும்னுவாங்க. ஸோ தீர்மானத்தை வச்சுக்கிட்டு நீ மண்டையை தான் பிச்சுக்க முடியும். என்னைக்காவது நீங்க முடி வெட்டிக்கணும்னு போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்கு வந்து இந்த அரசியல் கட்சியினுடைய தீர்மானங்கள் எல்லாம் படிச்சீங்கன்னா நீங்களே முடி வெட்டின்றுவீங்க, ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஸோ அது வந்து நீங்க தாவேக்காக்கு மட்டும் வரக்கூடிய பிரச்சனையா பார்க்காதீங்க. இந்த திமுகவுடைய இத்த இத்தனை ஆண்டு கால தீர்மானங்களை படிச்சீங்கனாலே உங்களுக்கு மண்டை காஞ்சிரும்.
சரி, இப்போ அ- அமித்ஷா வந்து திருநெல்வேலியில பேசும்போது என்ன பேசியிருந்தாருன்னா, நாங்க உதயநிதியை வந்து முதல்வராகவும் விட மாட்டோம், அதுக்கடுத்து வந்து ராகுல் காந்தியை பிரதமராகவும் விட மாட்டோம். ஸோ இங்க வந்து அஹ், குடும்ப அரசியல தான் ஒரு முக்கியமான பேசு பொருளை மாத்துறாரோ அமித்ஷா?
இல்ல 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 அது அது நீங்க அப்படி எடுத்துக்கலாம். அதாவது வந்து ஒன்லைன் எடுத்துக்கிட்டீங்கன்னா டைனாஸ்டிக் பாலிடிக்ஸை நாங்க விரும்ப மாட்டோம்னு சொல்றதுங்கிறது வந்து ஒரு ஒன்லைன் தான். ஆனா அது நீங்க முடிவு பண்ண முடியாதுல்ல. இப்ப திமுக வந்து இன்னொரு முப்பது வருஷத்துக்கு அதனுடைய தொண்டர்கள் வந்து இந்த குடும்பத்துக்கு வேலை செய்யறதுக்கு தான் நாங்க பிறந்திருக்கோம், இவங்களை முதல்வராக்கிறதுக்கு தான் நாங்க பிறந்திருக்கோம்னு தீர்மானம் பண்ணிட்டா நீங்க என்ன பண்ண முடியும்? அதே மாதிரி பல்லக்கு தூக்கி கூட்டணி கட்சிகள் இருக்குல்ல, அது வந்து திமுக தாங்க, வேற வழி இல்லைங்க, நாங்க ஒண்ணும் பண்ண முடியாதுங்க. சோ இது வந்து அமித்ஷாவோ அல்லது மோடியோ முடிவு எடுக்கிற ஒரு விஷயம் இல்லை. அந்தந்த கட்சி எடுக்கிற முடிவு தான். யார் முதல்வர் ஆகணும் யார் துணை முதல்வர் ஆகணுங்கிறதெல்லாம் அவங்க எடுக்கிற முயற்சி தான், நாம ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனால் அந்த கட்சியை தோற்கடித்தால் அவங்க முதல்வராக முடியாது அப்படிங்கிற அந்த அடிப்படையில தான் அது மக்கள்கிட்ட சொல்றது. இதே மாதிரி நீங்க அடிமை கட்சியாகவே எப்ப பார்த்தாலும் இருந்து ஒரு குடும்பத்திலிருந்து மன்னராட்சியாகவே கொண்டு வந்து முகலாய மன்னர்கள் எப்படி பண்ணாங்களோ அதே வேலையை நீங்க பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது நல்லது இல்லைன்னு எடுத்து சொல்றதுக்கு தான் அவர் அதை சொன்னாரே ஒழிய, ஆக விட மாட்டோம்னா திமுகல கள்ள ஓட்டு போடுறதை தடுக்கவா முடியும்? முடுக்க முடியாது. ஆனால் தமிழ்நாட்டுக்கு எஸ்ஐடி அனு எஸ்ஐஆர் அனுப்பலாம். எஸ்ஐஆர் வந்து நவம்பர்ல நோட்டீஸை கொடுத்து டிசம்பர் ஜனவரிக்குள்ள எஸ்ஐஆர் ரெடி பண்ணலாம். நிறைய ஓட்டுக்கள் தவறான ஓட்டுக்களை நீக்கலாம்.
அகதிகள்னு வந்துட்டு அவங்கள எல்லாத்தையும் ஒரு ஓட்டா மாத்தி வச்சிருக்கிறது அப்படிங்கிற அந்த அடிப்படை குடியுரிமை மாறாம அகதிகளுக்கு வந்து ஓட்டு போடுற பிரச்சனையை வச்சுட்டு நாங்க தானே உங்களுக்கு சாப்பாடு கொடுத்தோம், நாங்க தானே உங்களுக்கு வீடு கொடுத்தோம், அதனால எங்களுக்கு ஓட்டு போடுங்க, இப்போ பிஜேபி வந்ததுன்னா ஆயிரம் ரூபாய் கிடைக்காது அப்படின்னு பெண்கள் கிட்ட சொல்ல சொல்றாங்க இல்லையா? பிஜேபி வந்துச்சுன்னா ஆயிரம் ரூபாய் கிடைக்காது அப்படின்னா என்ன அர்த்தம்னா இவங்க ஏதோ திருட்டுத்தனமா வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்களாமா, அதை பிஜேபி கொடுக்காதாமா. பிஜேபி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்குது. மகாராஷ்டிராலையும் எம்பிலையும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்குது. யாருக்கு கொடுக்குதுன்னு கேட்டீங்கன்னா ரெண்டரை லட்சத்துக்கு கம்மியா இருக்கக்கூடிய வருமானம் உள்ள குடும்பங்களுக்கு மட்டும்தான் கொடுக்குது. இவங்க அப்படி இல்லை, ஓட்டு போடுறவங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அதனாலதான் ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேர் கொடுக்குறாங்க. சோ நீங்க வந்து என்ன பண்ண முடியும்னு கேட்டா இந்த மாதிரி வர்றதுனால தவறு வர்றதுங்கிறத புரிய வைக்க முடியுமே தவிர தடுக்க முடியாது. நான் அடிமையாவே இருந்துக்கிறேன்னு சொல்றவங்களுக்கு நீங்க என்ன பண்ண முடியும்? தடுக்கவே முடியாது.
ஸோ உங்க நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.